ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன இருந்தாலுமே வந்து இந்தியா பண்ணது வந்து தப்பு தான். பட் இந்த ஒரு மனப்பாங்கை இந்தியா வந்து மாற்றிக்கணும். அதுதான் வந்து கிரிக்கெட்டுக்கு வந்து நல்லது. எல்லா அணிகளுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறப்ப இந்தியாவுக்கு மட்டும் வந்து சிறப்பு சலுகை கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் சரியே வந்து கிடையாது. இந்த மாதிரி இந்தியா தொடர்ந்து பண்ணாங்கன்னா இந்தியாவை தான் வந்து ஒதுக்கணுமே தவிர இந்த மாதிரி ஐசிசி வந்து பண்ணக்கூடாது. ரொம்ப எல்லை மீறி போகிறாங்க, எங்களுக்கு வந்து பெரிய நஷ்டம் வந்து இப்போ வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணியை சேர்ந்த முன்னாள் கிரிக்கெட் வீரரான அஃப்ரிடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை இந்தியா மேலே வந்து முன் வச்சிருக்காரு. இப்போ அந்த சாம்பியன் ட்ராஃபி அப்படிங்கிறது இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கு. ரெண்டு ரெண்டு அணிகள் வந்து ரெண்டு பிரிவில் இருந்து வந்து செலக்ட் ஆகிட்டாங்க. இப்போ இதில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் குரூப் ஏல வந்து நம்ம இந்தியாவும் நியூசிலாந்தும் வந்து செமிக்கு வந்து போகிறோம். குரூப் பியில் பார்த்தோன்னா சவுத் ஆஃப்ரிக்கா, ஆஸ்திரேலியா வந்து செமிக்கு வந்து போகிறோம். இப்போ இதில் வந்து ஆசிய கண்ட்ரி அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம இந்தியா மட்டும்தான் செமிக்கு வந்து போகிறோம். மற்ற ஆசிய கண்ட்ரிஸ்னு பார்க்குறப்ப நமக்கு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இவங்களாம் வந்திருக்காங்க. இருந்த போதிலுமே யாருமே வந்து செமிக்கு வந்து வரல. ஆப்கானிஸ்தான் முடிஞ்ச வரைக்கும் வந்து ட்ரை பண்ணாங்க, அவங்களால முடிஞ்ச எஃபர்ட்டை வந்து கொடுத்தாங்க. இப்போ இந்த மூணு அணிகளில் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் எடுத்துக்கிட்டோம்னா பாகிஸ்தானை விட இப்போ வந்து பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸை ஆப்கானிஸ்தான் வந்து கொடுத்து வந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போ இந்த டோர்னமெண்ட்டில் வந்து இந்தியா ஆடக்கூடிய போட்டிகள் மட்டும் துபாயில் வந்து நடத்துகிறாங்க. இது வந்து இந்தியாவுக்கு வந்து ஃபேவராக இருக்குது அப்படின்னு கமின்ஸ் உட்பட நிறைய முன்னாள் வீரர்கள் வந்து கருத்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்தியா வந்து ஒரே கிரவுண்டில் வந்து ஆடுறாங்க, அவங்களுக்கு ட்ராவலும் வந்து கிடையாது, நீட்டாக துபாயில் மட்டும் இருக்காங்க, ஒரே கிரவுண்டு, அதுக்கேற்ற மாதிரி பிளேயர்ஸை செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க, ரிலாக்ஸாக வந்து ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஆஸ்திரேலியா எடுத்துக்கோம், இல்லை சவுத் ஆஃப்ரிக்கா எடுத்துக்கோம். இந்தியா கூட செமி ஆடணும் அப்படின்னா பாகிஸ்தான்லேருந்து அவங்க வந்து துபாய் வந்து வரணும். இப்போ பாகிஸ்தான் போட்டி அப்படின்னா பாகிஸ்தானுக்கு வந்து போகணும். அப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ட்ராவல் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறது, ஒரு இந்தியா இது வந்து இந்தியாவுக்கு மட்டும் வந்து ஒரு தனி சலுகை கொடுக்குற மாதிரி வந்திருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து ஐசிசி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை பார்த்தீங்க அப்படின்னா அஃப்ரிடி வந்து வச்சிருக்காரு. இதனால் எங்களுக்கு தான் பெரிய இழப்பு அப்படின்னும் அஃப்ரிடி வந்து சொல்லியிருக்காரு. கடந்த முறை இந்தியா வந்து வேர்ல்டு கப் வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க. அப்போ நாங்கள் வந்து பிரச்சனை எல்லாத்தையும் மறந்துட்டு ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வந்து கிரிக்கெட் ஆடணும். அப்போ வந்து ஃபேன்ஸ் வந்து இந்திய ரசிகர்கள் பாகிஸ்தான் டீமுக்கு வந்து நல்ல சப்போர்ட் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்தியா வந்து இங்கே கிரிக்கெட் ஆடினாலுமே எங்கள் ஃபேன்ஸ் வந்து இந்தியாவுக்கு நல்ல சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க. பாகிஸ்தான்லேயுமே எக்கச்சக்கமான Virat Kohli fans, Rohit Sharma fans வந்து இருக்காங்க. இப்போ இந்தியன் பிளேயர்ஸ் வந்து பாகிஸ்தானில் வந்து ஆடணும் அப்படின்னு தான் ரசிகர்களும் வந்து எதிர்பார்க்குறாங்க. நாங்களும் அதான் வந்து எதிர்பார்க்கணும். அப்போ நாங்கள் வந்து கிரிக்கெட் ஒரு டோர்னமெண்ட்டை ஹோஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா எல்லா கண்ட்ரியும் இங்கே வந்து ஆடி இருந்தாங்கன்னா எங்களுக்கும் அதன் மூலமாக வந்து கிரவுண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்கும், நல்ல வருமானம் வந்துருக்கும். நாங்கள் வந்து தோற்றுருந்தாலுமே கூட ரைட் ஓகே நல்லபடியாக ஒரு டோர்னமெண்ட்டை நடத்தி முடித்தவங்கிற ஒரு பேர் வந்து எங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். 29 வருஷத்துக்கு பிறகு ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு இந்த டோர்னமெண்ட்டை நாங்கள் வந்து ஹோஸ்ட் பண்ணுறோம். அதுலேயுமே திட்டமிட்டு வேணும்னு இந்தியா வந்து நாங்கள் பாகிஸ்தான் வந்து ஆட முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஃபாரின் பிளேயர்ஸு, ஒரு வெளி கண்ட்ரி பிளேயர்ஸ், யூரோப் பிளேயர்ஸ்லாம் வந்து இங்கிலாந்து பிளேயர்ஸ் வந்து ஆடுறாங்க, நியூசிலாந்து பிளேயர்ஸ் ஆடுறாங்க, ஆஸ்திரேலியா வராங்க.
அவங்களுக்கெல்லாம் இல்லாத பிரச்சனை வந்து இந்திய வீரர்களுக்கு மட்டும் என்ன வந்துட போகுது? அப்போ இந்தியா வந்து வேணும்னு பண்ணுறாங்க. ஐசிசியும் வந்து இந்தியாவை எதிர்க்க முடியாமல், பிசிசிஐ கிட்ட வந்து எதுவும் பிரச்சனை பண்ண முடியாமல் இந்தியா சொல்கிற எல்லாத்துக்கும் வந்து தலையாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப தப்பு. எங்களுக்கு வந்து இதனால் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக அந்த டோர்னமெண்ட்லேயே வந்து 300-400 கோடி வந்து ஒரு வீண் மாதிரி தான் வந்து இருக்குது. மொத்த அமௌண்ட்டும் வந்து வேஸ்ட்டு தான். எங்கள் டீமும் வந்து சரியாக ஆடலை. இன்னொரு புறம் வந்து எங்கள் டீம் நல்லா ஆடாததுனால ஃபேன்ஸும் வந்து பெரிய ஒரு வரவேற்பு வந்து கொடுக்கல. அதனால் வந்து இந்தியா பண்ணுறதுனால இந்த டோர்னமெண்ட்டே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு பரபரப்பாக வந்து போகாமல் சுமாராக ரொம்ப டம்மியாக போன மாதிரி தான் எங்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது. இந்தியா வந்து தயவு செஞ்சு அவங்களோட நிலைப்பாடை வந்து மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அஃப்ரிடி வந்து பேசியிருக்காரு. நன்றி.